போன எபிசோடில் வந்து
ம்
Murugan, iyappan, kannan இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு மிலிட்ரி வந்து கட்டுறாங்க.
ம்
இதுக்கு வந்து உறுதுணையாக ஒரு கார்டியனாக வந்து பரசுராமர் அவர்கள் வந்து இருக்காங்க. அந்த நேரத்தில் ravanan இதை கேரளாவை பிடிக்கலாமா, பிருங்கி முனிவரும் ராவணனும் சேர்ந்து வரும் பொழுது அதை வந்து மீனாட்சி வந்து கொஞ்சம் தலையிட்டு அதை வந்து தடுத்து நிறுத்துகிறாங்க அப்படின்றத பார்த்தோம்.
சரி.
அதுக்கப்புறம் என்ன நடந்தது?
இப்போது ஏற்கனவே எழுதி வச்ச வரலாறு நான் சொல்லலை. ஏற்கனவே வந்து தனித்தனி வரலாறாக இருக்குது. ramayanam தனியாக இருக்குது, Mahabharatham தனியாக இருக்குது.
சிதறி கிடக்கு.
அது வந்து நான் ஒரு அதெல்லாம் படித்ததுனால ஒரு அசம்ஷனில் தான் நான் சொல்கிறேன்.
ம்.
இதுக்கு அடுத்து என்னவா இருக்கும் இல்லையா, ஒரு ரிசர்ச் ஓரியன்டாக தான் சொல்கிறேன்.
ஒரு ரிசர்ச் ஓரியன்டாக. ம்.
இப்போ இதுக்கு அடுத்தது தசரதனுக்கு வாரிசு உருவாக்குற வேலையை செஞ்சுட்டு
ம்.
இவங்க எல்லாம் எங்கே போகிறாங்கன்னா
ம்.
திருப்பதிக்கு வராங்க.
ம்.
திருப்பதிக்கு வர நோக்கம் என்னன்னாக்கா, திருப்பதியில் வந்து வராகமூர்த்தின்னு ஒருத்தர் இருக்கார்.
ம்.
அவரும் ஒரு மிகப்பெரிய ஒரு வீரர்.
ம்.
ஒரு காலத்தில் சூரபதுமன் அவர் ஒரு அவதாரம்,
ம். வராக அவதாரம்.
வராக அவதாரம்.
ம்.
யாரோ ஒரு அசுரன் வந்து உலகத்தை பாயா சுருட்டிக்கிட்டு போனான், அது போய் சண்டை போட்டுலாம் மீட்டார்லாம் சொல்கிறாங்க.
ம். ம்.
அவருக்கும் ஒரு பெரிய ஒரு வரலாறு இருக்குது.
ம்.
அவர் தமிழ்நாட்டை சேர்ந்த
ம்.
ஒரு வீரர். புரியுது. அவர் திருப்பதியில் தங்கியிருக்கார்.
ம்.
அதனால் அவரோட உட்காந்து பேசி
ம்.
இந்த பக்கத்தில் thirupathi சுற்றி இருக்கக்கூடிய ஆந்திரா பகுதி, தொண்டை மண்டலம் பகுதியில் ஒரு செல்வாக்கை உருவாக்கணும் அப்படின்ற திட்டத்தோடு போகிறாங்க.
ம். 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 ம்.
இதில் வந்து திருமால், Sivan, கூட அகத்தியர், ஜனகர்
ம். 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 ஜமதகினி.
மற்றும் ஜமதக்னி.
ம்.
ஜமதக்னி அங்கே இருக்கார், அங்கே இருக்கார்.
அங்கே இருக்கார். ம்.
மற்றவர்களோட இவங்க நேராக அங்கே வராங்க.
ஓகே.
நந்தி கூட வராரு, இவங்கெல்லாம் கூட வராங்க.
ஓகே. ம்.
இப்போ இங்கே வரும்பொழுது
ம்.
என்ன திருமால் ஒரு முடிவு எடுக்கிறாருன்னா,
ம்.
அந்த வராக முனிவர்கிட்ட நேராக என்ன பேசுகிறாருன்னா, ஏற்கனவே பல போர்களை சந்திச்சிருக்கீங்க, திருப்பதியை உங்கள் கண்ட்ரோலில் வச்சுருக்கீங்க,
ம். ம். ம்.
thirupathi சுற்றி இருக்கிற அரசு உங்கள் கையில் இருக்குது, அதனால்
ம். ம். ம்.
அவர் திருமாலுடைய பக்தர் தான்.
ம்.
யார் வராக?
ம்.
ஏன்னா திருமால் ஏற்கனவே ஒரு விஐபி.
ம்.
வட இந்தியாவிலேருந்து ஹரியானாவிலேருந்து வந்து தென்பாண்டி நாட்டிலிருந்து Murugan உக்கு பொண்ணு கொடுக்குற அளவுக்கு போய் Sivan உக்கு சம்பந்தியாக வந்து ஒரு டாப்புக்கு போய் கீழே வந்துட்டார்ன்றது அவருக்கு தெரியும்.
ம். ஓகே.
அந்த பழனியில் வந்து Murugan உக்கு பிரச்சனை வரும்போதெல்லாம் வராக நதி அங்கே ஒன்று இருக்கும் பாருங்க பழனியில்.
ஆமாம், வராக நதிக்கரையோரம் அந்த பாட்டெலாம்.
ஆமாம் ஆமாம், அந்த Murugan பழனிக்கு மேலே வராக இருக்குன்னா Murugan கோயிச்சுட்டு வந்தபோது அவரும் உள்ள கூட வந்து ஏதோ ஒரு politics இல் திருமால் கூட தான் இருந்திருக்காரு போல வராக.
ம். ம். ம்.
அதனால் அவர்கிட்ட என்ன சொல்கிறாருன்னா, இந்த ஏரியாவில் ஒரு மிகப்பெரிய அரசியல் நாங்கள் பண்ண போகிறோம், நாங்கள் தான் தங்க போகிறேன் அப்படின்றாரு.
ம். ம்.
சொல்லி வராகர்கிட்ட என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி வந்து பிரம்மா வந்து
ம். ம்.
டெல்லிக்கு போயிருக்கார்.
ம்.
அவர் வந்து பாண்டிய நாட்டை வந்து Vinayagar உக்கு பிரித்து கொடுத்தாருன்றது கூட சரி, ஏதோ
ம். ம்.
அவருக்கு ஒரு கோபம் Murugan மேலே தூக்கி உள்ளே போட்டதுனால ஒன்று பண்ணிட்டாருன்னு விட்டுடலாம்.
ம். ஓகே.
அவர் அதோட நிற்கிற மாதிரி இல்லை.
ம்.
அவர் வந்து காசியை போய் பார்த்து வட இந்தியா பூரா ஆரிய வர்த்தமாக மாற்றி இல்லையா, அங்கேருந்து வச்சு திரும்ப சவுத்து பூரா பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். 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 ம்.
பிரம்மா குணம் எங்களுக்கு ஏற்கனவே தெரியும்
ம்.
அப்படின்றத சொல்லி இப்போ வந்து அந்த பிரம்மாவனுடைய
ம். ஓகே.
வந்தார்னா உண்மையிலேயே பிரம்மாவுக்கு வந்து குறிக்கோள் வந்து Sivan கூட எதிர்ப்பு இல்லை.
ம்.
ஏன்னா Sivan கிட்ட வளர்ந்தவர் வந்து
ம்.
Sivan வந்து பிரம்மாவிட்ட வளர்ந்தவர், ஸ்கூலில் படித்தவர்.
ம். ம்.
என் மேலே தான் அவருக்கு கடுப்பு அதிகம் பிரம்மாவுக்கு.
பிரம்மாவுக்கு. ம்.
என்னை கொல்றது கூட அவர் முயற்சி பண்ணுவார்.
ம்.
ஏன்னா மதுரையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்தபோது நான் Murugan உக்கு அதிகமாக சப்போர்ட் பண்ணது Sivan ஓட நான் தான்.
சப்போர்ட். ம். ம்.
Sivan கூட வந்து Vinayagar இருக்கட்டும் விட்டுடலாம், கொஞ்ச நாளைக்கு Murugan கூட தளபதியாக இருக்கட்டும் Vinayagar கூட சொல்லிட்டார்.
ம். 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 ம்.
நான் தெளிவாக இருந்தேன்,
இந்த வையாபுரி உருவாக்குற விஷயத்தில் Perumal.
நான் ரொம்ப தெளிவாக இருந்தேன்.
ம்.
ஒரு இந்தியாவை வந்து பூர்வீக இனம் தான் ஆளணும், ஆரியர்கள் வந்து ஆள்றதுன்றது அனுமதிக்க கூடாதுன்றதுல ரொம்ப நான் தெளிவாக இருப்பேன்.
ம். ம். ம்.
அவங்க வந்து Vinayagar ஐ வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா ஆரியத்தினுடைய வாரிசாக நினைக்கிறாங்க.
ம். ம்.
அவங்க வந்து இன்றைக்கி பிரிங்கி முனிவரை வந்து தலைவராக போட்டுருக்காங்க.
ம்.
மீனாட்சி கூட ஆரியத்தினுடைய வாரிசாக நினைக்கிறாங்க. அந்த ஆரிய வாரிசு தான் நினைக்கணும்னு அவங்க முடிவு பண்ணி தான் என்னை வந்து தென் தமிழ் தென்பாண்டிய நாடு கூட என்கிட்ட இருந்ததை என்னை பிடுங்கி என்னை எட்டி நெஞ்சில் அடித்து அவமானப்படுத்தி என்ன நினச்சிட்டாங்க.
ம். ம். பிரிங்கி
நான் எட்டி வச்சதுனால ஓடிடுவான், ஒளிஞ்சிடுவான்னு நினைக்கிறாங்க.
ம்.
நான் பதுங்கி பாயிரவன்னு அவனுக்கு தெரியல.
ம்.
அவன் உதைய நான் வந்து ஏன் தாங்கணும் தெரியுமா?
ம்.
திரும்ப நூறு உதை உதைக்க போறேன்றது அவனுக்கு தெரியக்கூடாது.
ம்.
ஓடிட்டாருன்னு நினைக்கணும்.
ம்.
அப்படி தான் நான் பதுங்கி வந்தேன். இல்லைன்னா அங்கேயே கொன்றுப்பானுங்க.
ம்.
அதனால தான் நான் வந்திருக்கிறேன். திரும்ப அவனுங்க என் நெஞ்சில் அடித்த அந்த ஒரு உதைக்கு நூறு உதை கொடுப்பேன்.
ம்.
இதே பிரம்மா எல்லாருக்கும் கொடுப்பேன். அதை நான் இங்கிருந்தால் செய்ய போகிறேன்.
ம்.
நீ எனக்கு ஒரு என்னுடைய தளபதி, என்னுடைய ரசிகன், அதெல்லாம் நீ உறுதுணையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரம்மாவை பற்றி சரி அவர் டெல்லியில் தானே உருவாக்க போகிறாரு, நீ எதுக்கு இங்கே ரொம்ப இந்த பக்கம்லாம் வர வாய்ப்பு இல்லைன்னு நினைக்காத, கண்டிப்பாக வருவாங்க.
ம். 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 ம்.
ஏன்னா அவருடைய வரலாறு நான் இன்னும் கொஞ்சம் சொல்லிடுறேன்.
ம்.
அவன் எப்படிப்பட்டவன்றதுக்கு நான் சின்ன ஒரு இன்னொரு உதாரணம் சொல்லிடுறேன்.
ம்.
சிந்து சமவெளியில் நாம் தான் வந்து விஷ்ணு வம்சம்னு ஒன்று இருக்குது.
ம். ம்.
ஐநூறு அறுநூறு தலைமுறை நாம தான் ஆண்டிருக்கோம்.
ம்.
இந்த பக்கம் வெளிநாட்டு ஆளுங்களே உள்ளே வர மாட்டாங்க.
ம்.
இந்தியாவுக்கு கேட்டாக நம்ம இருந்தோம்.
ம்.
அவனுங்க வந்து ஆரியர்கள் உள்ளே வந்தான், ஃபைட் பண்ணான்.
ம்.
ஐநூறு வருஷம் ஃபைட் பண்ணாங்க, உள்ளே வர முடியல. ஒரு கட்டத்தில் இவனுக்கு தொல்லை தாங்கலை.
ம்.
நாமளே என்ன பண்ணோம், சமாதானமாகி உள்ளே விட்டோம்.
ம். ம்.
அப்படி உள்ளே வந்தவனுக்கு தான் இவனுங்க.
ம்.
நாம் உள்ளே விட்டு நம்ம பார்த்துக்கலாம், முதல்ல உள்ளே விட்டுட்டு அடிக்கலாம், வெளியில் அடிக்கிறதுன்னு நான் கொஞ்சம் தந்திரமாக தான் உள்ளே விட்டேன்.
ம்.
இவனுக்கு பயந்துட்டான்னு நினச்சி உள்ளே வந்துட்டு கரெக்டாக பெங்காலில்
ம். இடம் பிடிச்சிட்டாங்க.
வேலை பெங்காலில் இடம் பிடிச்சேன். சரி எங்கேயோ ஓரத்தில் ஒரு நகரம் தானே இருக்கட்டும், ரொம்ப வாலாட்டினான்னா வலிச்சு கட்டி அடிச்சிடலாம் அப்படின்னு நான் பிளான் பண்ணி விட்டேன்.
ம். ம்.
இவன் போய் அந்த ஊரில் வந்து ஒரு நகரத்தை உருவாக்கி அது விழா வைக்கும் போது என்னை அவமானப்படுத்திட்டான்.
ம். ம்.
உள்ளூர்காரனை அவமானப்படுத்தி விட்டு இவன் எப்படி வச்சிருக்க கூடாது அப்படின்ற கோபத்தில் தான் நான் என்ன பண்ணேன், உனக்கு தெரியும் பத்து மன்னர்களை சேர்த்து வச்சு அடித்தேன்.
ம். ம்.
இவன் போய் வந்து Sivan கிட்ட போய் உள்ளே போனான்.
ம். ம்.
அந்த Sivan வந்து கொஞ்சம் யோசிக்கணும் இல்லையா?
ம். ம்.
இமயமலைக்கு மேலே இருக்கிற நாமளும் நாமளும் பக்கத்து பக்கத்து நாடுகள்.
ம். பல ஆயிரம் வருஷமாக நம்ம வந்து மிக்ஸ் ஆகிட்டு இருக்கிறோம்.
மிக்ஸ் ஆகிட்டு இருக்கிறோம். ஆரியர்கள் இன்னைக்கு வந்தவங்க, ஆரியர்கள் வந்து ஒரு நூறு வருஷத்துக்கு, அது ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்தவங்க.
நாகர்களும் இந்த பூர்வீகம் ம்.
ஆனால் இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆதி தமிழர்களும் ஆதி மக்களும் அந்த இமயமலையிலேருந்து வந்த நாகர்களும் ஒரு லட்சம் ஆண்டுகள் வந்து ஒருத்தர் ஒருத்தர் மேலேருந்து கீழே வர, கீழே இருந்து மேலே இயற்கையாக கொண்டா கொடுத்தானா நம்ம வளர்ந்துட்டு வந்திருக்கிறோம்.
இயற்கையாக கொண்டான் கொடுத்தா ம்.
நாகர்கள்கிட்ட வந்து நாம பொண்ணு எடுக்கிறதோ, நம்மகிட்ட இருந்து அவங்க பொண்ணு எடுக்கிறதோ, இந்த எந்த எதிர்ப்பும் இல்லாமல் அழகாக ஃப்ரீயாக நடந்துட்டு இருக்குது. ஒருத்தன் சூழ்ச்சிகரமாக உள்ள வந்து திருமாலும் திருமால் சார்ந்த ஆட்கள் அந்த பத்து தசாவதார போர், அதாவது தசிக்கள் பத்து மன்னர்களும் சேர்ந்து நான் போரிடும் பொழுது அவன் வந்து அவங்க பக்கம் திருப்பி நாகர்களை திருப்பி அடிக்கும் பொழுது இது வரலாறு தெரிய வேணாமா Murugan வந்து Sivan உக்கு.
ம்.
இந்த Sivan அப்போ சின்ன வயசு,
ம்.
யாராவது தட்டி கொடுத்து தூண்டி விட்டா சண்டை போடுற ஒரு வயசு அவருக்கு. அவர் உடனே என்ன பண்ணிட்டாருன்னா அவங்க பேச்சை கேட்டு பூமி சீழ்ச்சி தெரியாது எல்லாம் ஒன்றா சேர்ந்து எந்த தசுக்குள் வாரில் என்னை தோக்கடிச்சு, நான் ஒத்துக்கிறேன் இவங்க வீரம்தான், ஆனால் விவேகம் இல்லாத வீரர்கள்.
பிரம்மா சூழ்ச்சி தெரியாம
இவங்க வந்து பக்கத்து நாட்டில் இருக்கக்கூடிய பங்காளியாக சம்பந்தியாக இருக்கக்கூடிய நம்மளே அடித்து காலி பண்ணி பிரம்மாவுக்கு கொண்டு போய் தாரவாத்து கொடுத்துட்டாங்க. நான் இவங்களுக்கு அஞ்சு சூழ்நிலை சரியில்லைன்னு சொல்லி நான் உயிரோடு இருந்தால் தான் பின்னாடி திரும்பி போராட முடியும்னு நான் வந்து எத்தியோப்பியா போன்ற நாடுகளில் போய் நான் ஒழிஞ்சிக்கிட்டேன்.
அதுதான் வந்து எட்டியப்பர்னு பெருமாளை
Perumal எட்டியப்பர்னு கூப்பிடுறதுக்கு காரணம்னா எத்தியோப்பியா தான் காரணம்.
ஓகே.
எத்தியோப்பியாவில் இன்னும் இந்தியா இந்தியாவுக்கு போன சில எவிடன்ஸ்லாம் நிறைய இருக்குது எத்தியோப்பியாவில் இருக்குது. அங்கே மீண்டும் திரும்ப வந்து எந்த பிரம்மா நம்மளை அடித்தாரோ அவர் மூலியமே வச்சு அடிக்கணும்னு நான் தட்சிணாயகத்தில் வந்து முதல்ல வந்து நான் Sivan ஓட போதனை இல்லையா, அதில் வந்து Sivan வந்து சன்னியாசி ஆகிட்டார். தட்சிண யாகத்தில் மணி சத்தம் பண்ணி சன்னியாசி ஆகிட்டார். அப்புறம் Sivan மேலேயே நான் பரிதாபப்பட்டு Sivan நான் ஃப்ரெண்ட் ஆகிட்டான். இதுதான் இந்த Sivan மட்டும் அன்னைக்கு இவருக்கு வந்து ஹெல்ப் பண்ணாமல் இருந்தாருன்னா இல்லையா,
பிரம்மா ஊர் உள்ளே வந்திருக்க முடியாது.
பிரம்மாவை திருப்பி வந்த வழியே நான் அனுப்பிச்சிருப்பேன். நான் வந்தவங்க வந்து இன்னைக்கு கையில் எடுத்து அவரை ஸ்ப்ளிட் பண்ணி பண்ணி நீ கடைசியில் நம்ம நாட்டை வந்து பிரம்மா கையில் விட்டுட்டு சரிங்க நான் மீண்டும் Sivan பண்ண தப்பை பண்ணக்கூடாதுன்னு தான் நான் என்ன பண்ணேன், ரெண்டு பேரும் சேர்ந்து தேவயானியை நான் பொண்ணை கொடுத்தேன். முருகர் வந்து alliance மூலிமா இந்தியாவை கைப்பற்றலாம்னு நினச்சி தான் எல்லாம் பண்ணேன். பண்ண உடனே கோவப்பட்டு வந்து அப்போ ஒன்று அதுக்கு என்ன பண்ணுறது, முருகர் தூக்கி உள்ளே போட்டார், அதனால பிரம்மா சிக்கலாகி போச்சு அப்படின்னாரு. முருகர் தூக்கி உள்ளே போடுறதுல என்ன தப்பு? அவன் தப்பு பண்ணா அதனால தூக்கி உள்ளே போட்டார். அவனை வெளியில விட்டது நீ தானே. அவன் மன்னிப்பு கேட்கறான் அப்படி நடிக்கிறான் அப்படின்னு ஒண்ணு இவர் வந்து சிறையில் இருந்த பிரம்மா வெளியே விட்டாரு. அவன் உள்ள வந்து சுவிட்ச் பண்ணி கடைசியில் இவருக்கே புள்ள இல்லைன்ட்டான். இன்னைக்கு இந்த உலகம் நம்ப ஆரம்பிக்குது. இந்த சூழ்நிலையினால இப்போ நாங்கள் ஊர் ஊராக போய் அடைக்கலம் தேடுறோம். இப்போ எங்கள் மதுரை எங்கிட்ட இல்லை, தென்பாண்டிய நாடு எங்கிட்ட இருந்தது இல்லை, மதுரை கையில் இருந்த இவன் Sivan கையில் இருந்தது இல்லை. இப்போ வடநாடும் அவங்க வந்து போய் பிடிக்கிறதுக்கு போயிட்டான். இப்போ என்னைக்கு சூழ்நிலையிலையும் அவன் முதல்ல குறி வைக்கிறது என்னன்னாக்கா என்னதான் குறி வைப்பான். அதுக்கப்புறம் தான் Sivan வந்து கை வைப்பான். ஏன்னா Sivan வந்து இப்படி அதாவதுன்னா அவனு வளர்த்தவன் இல்லையா, எந்த விஷயத்துல பர்டிகுலர் முருகர் விஷயத்துல என் மேலதான் அவனுக்கு கோவம். நான் தான் முருகருக்கு ஸ்டெபனாக இருந்தேன். என் பிள்ளைங்க கூட பக்கம் கூட போகலையே நான், என் பொண்ணு பக்கமோ என் மனைவி பக்கம் கூட போகலையே, நான் அந்த அளவுக்கு உறுதியாக இருக்கேன். அதனால என் மேலே பண்ணுவான். அதனால இந்த மீண்டும் நாம் வந்து அரசியல் மன்னர்கள்லாம் ஒன்றா சேர்த்து இந்தியாவை கைப்பற்றணும், பர்மாவை மறுபடியும் வந்த இடத்துக்கே துரத்தணும். இது செய்யலைன்னா இந்த இந்திய மண்ணை இந்த மண்ணுக்கானவர்கள் ஆளாகக்கூடிய சூழ்நிலையே இல்லாமல் போயிடும். ரெண்டாவது அவன் வர்ணாசிரம தர்மம் ஒன்று உருவாகிறான்.
ம்.
அதில் வந்து என்னென்னா சூத்தர்கள்னு சொல்லி உள்ளூர் மக்களை ஒதுக்குறான் இல்லையா?
ம்.
நான் ஏழை பணக்காரன்றதை தவிர்க்க முடியாது, அது இருக்கட்டும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம். ம்.
ஆனால் பட் ஒரு குறிப்பிட்ட உள்ளூர் மக்களை சூத்திரன்னு சொல்லி ஒதுக்குறது எவ்வளோ பெரிய தப்பு அது.
ம்.
அவன் அதை செய்கிறான்.
ம்.
அதனால அது அவனுடைய அந்த வர்ணாசிரம பாலிசியில் எனக்கு பிடிக்கல.
ம்.
ஏழை பணக்காரன் பாலிசிக்கு நான் ஒத்து வரேன்.
ம்.
ஏழையாக இருக்கட்டும் பணக்காரனாக இருக்கட்டும், அது முன்ஜென்ம வினை இல்லை அவன் உழைப்புக்கு கிடைச்ச பலன் அப்படின்னு நினச்சி பண்ணுறேன். நாங்களாம் மன்னர்கள் மன்னராக தான் இருக்க முடியும்.
ம்.
எல்லாரும் மன்னராகிட முடியுமா?
ம்.
இல்லையா?
ம்.
ஏன் மற்ற உழைப்பாளின்னா உழைப்பாளி தான் இருக்க முடியும்.
ம்.
எல்லாரும் உழைப்பாளி ஆக முடியாது. பாரம்பரியம்னு ஒன்று இருக்குது. அதில் மன்னர் பாரம்பரியம் வேற, மக்கள் பாரம்பரியம் வேறன்றதுல நான் தெளிவாக இருக்கேன். ஆனால் பிரம்மா மட்டும் என்ன பண்ணுறான், பிராமணன் முத இடமா, அவனுக்கு கீழே வந்து நம்ம வந்து மன்னர்களாம், அதுக்கப்புறம் தான் மற்றவங்களாம் உள்ளூர்காரங்க மொத்த பேரையும் சூத்தர்களாம் இல்லையா?
ம். ம். அரசர். ம். ம்.
அப்படி தீண்டாவர்கள்லாம் ஆக்கக்கூடாது இல்லையா?
ம்.
எனக்கு உள்ளூர்காரங்களை சூத்திரன் ஆகணுது கூட கொஞ்சம் சரி, அதை சரிப்படுத்திக்கலாம்.
ம்.
ஆனால் உள்ளூர் ஆண்ட பரம்பரை எங்கேயே அவனு அவனுக்கு அடுத்ததுன்றானே, புரியுதா?
ம்.
ஒருவேளை எங்களுக்கு முதல் மரியாதை இல்லாமல் போச்சு.
எங்களுக்கு முதல் மரியாதை இல்லாம போச்சு.
அப்போ Sivan சொல்லிடுறாரு, உங்களுக்கு மரியாதை இல்லை, முதல் மரியாதை இல்லைன்னு தான் நீ பிரம்மா எதிர்க்கிறிய ஒழிய உள்ளூர் மக்களை சூத்திரனாகிறதுக்கு வந்து தப்புன்னு நீங்க எதிர்க்கிறீங்களான்னு கேட்டார். அது வந்து அடுத்த பிரச்சனை இல்லையா? இந்த உள்ளூர்காரன் ஆளணும், அதுக்கப்புறம் இந்த மக்களை என்ன பண்ணலாம்னு நம்ம பார்க்கலாம்.
ம்.
உள்ளூர்காரனையும் ஆளுறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னா அப்புறம் இவங்க சூத்திரா இருந்தால் சூத்திரா இல்லை போகிறதா இருந்தாலும் அப்புறம் விஷயம் இது அப்படின்னாரு. உங்ககிட்ட இருக்கிற அந்த பலகீனம் இருக்கு இல்லையா, உள்ளூர் மக்களையே சூத்திரா ஆகலாம்னு நினைக்கிறாங்களே, இந்த பலகீனத்தை வச்சு தான் அவன் தீண்டாமையெல்லாம் கொண்டு வரான் இல்லையா?
ம்.
உள்ளூர்கார மன்னர்கள் வந்து உள்ளூர்காரனை வந்து மேலே டெவலப் பண்ணணும் இல்லையா?
ம்.
யார் வேணாலும் மன்னராக வரலாம், தர்மம் உள்ளவன்ற ஒரு முடிவு எடுக்காம நீங்கள் பாரம்பரியமே மன்னர் ஆகலான்னு வரும்போது உள்ளூர்காரங்களே என்ன பண்ணுறாங்கன்னா உங்களுக்கு ஒத்துழைக்க மறுக்கிறாங்க. இவனுக்கு தொடர்ந்து மன்னராக இருப்பானுங்க, நாம் அடிமையாகவே இருக்கணுமா அப்படின்னு உங்க உள்ளூர்காரங்களே ஏற்ற மேலே ஒரு கீழோர்னு இருக்கிறதுனால அது உள்ள புகுந்தா வர்ணாசிரமத்தை உருவாக்குறான். சரி சரி, நம்ம பிரச்சனைகளை நம்ம வச்சுக்குவோம், புரியுதா? அது இது இது வந்து நமக்குள்ளே இருக்கிற சண்டை. இது உடனே இந்த இவங்கெல்லாம் உள்ளே போடுறாங்க, அகத்தியர் மற்றவங்களாம் போட்டு Sivan உக்கும் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பிரச்சனை அப்புறம் பார்ப்போம். அவர் ஒரு மக்களாட்சி உருவாக்கணும்னு நினைக்கிறாரு. உள்ளூர்காரனாக இருந்தாலும் எல்லாரும் சமமாக இருக்கணும்னு நினைக்கிறாரு. நீங்கள் மேலே கீழேன்னு இருக்கட்டும் அப்படின்றீங்க, ஆனால் தீண்டாமை மட்டும்தான் வேணான்றீங்க. இந்த நாட்டை வந்து உள்ளூர்காரன் ஆளணும்னு நினைக்கிறீங்க, புரியுதுங்களா? இந்த சண்டையை அப்புறம் வச்சுக்கலாம். முதல்ல வந்து பிரம்மாவுடைய வர்ணாசிர தர்மம் இருக்கு இல்லையா, அந்த கொள்கை இருக்கு இல்லையா, அது தவறுன்றதை பிராமணா இருக்கிற எனக்கே தெரியுது. அது அது வந்து பிறக்கும் பொழுதே ஒருத்தன் வந்து ஓஹோன்னு பிறக்கிறதோ கீழே பிறக்கிறதோ அதெல்லாம் வந்து ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். அது ஒரு வகையான மூட நம்பிக்கை, அதை ஒழிக்கணும். அதனால நம்ம ஒற்றுமையாக இருப்போம், நீங்கள் இந்த வேலையை நீங்கள் செய்யுங்கன்றாங்க. அப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னா பக்கத்தில் இருக்கிற ஒரு சில பேரை வந்து அறிமுகப்படுத்துறாரு.
அந்த இடத்துக்கு வந்து இவர் வரார். யார் வராருன்னா நம்மாழ்வார் வரார்.
ம்.
நம்மாழ்வார்ன்றது தான் வந்து இந்த புராணத்தில் வந்து சொல்லுவாங்க தெரியுங்களா, ராகு கேதுன்னு சொல்கிறாங்களே, ராகு தான் நம்மாழ்வார், கேதுன்றது அது வந்து நம்மாழ்வாருடைய பங்காளி.
ம். ம். ஆமாம். ஓகே. ம்.
அது இந்த ரெண்டு இது இருக்கு இல்லையா, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ராகு கேதுக்கெல்லாம் பின்னாடி பாம்பு இருக்கும், பாம்பு உடல், பாம்பு தலை, இதெல்லாம் இருக்கும்.
ம். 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 ஆமாம்.
அது என்னன்னா இவங்களாம் நாகர்கள்.
நம்மாழ்வார். ஓகே. ம்.
நம்மாழ்வாருக்கும் நாகம் இருக்கும்.
ம்.
அதாவது நம்மாழ்வார் கோயிலுக்கு போனீங்கன்னாலும் நாகம் இருக்கும், ராகுக்கும் நாகம் இருக்கும், கேதுக்கும் நாகம் இருக்கும்.
ம். ம். ம்.
திருமாலும் வந்து அங்கே தென் தென் மாவட்டத்தில் இருக்கிற கோயில்களில் திருமால் வந்து பாம்பு படிக்கையில் தான் படுத்திருப்பார்.
ம்.
அதில் என்னன்னா நாகர் வீட்டுக்கு இவர் தத்துப்புள்ளியாக போயிருக்கிறார். தென்பாண்டிய நாடு நாகர்களுடைய நாடு.
ஓகே. ம்.
அதனால அந்த அங்கே வந்திருக்கிற நாகர் என்ன தலைவராக இருக்கக்கூடிய
இப்போ இந்த குலசேகரம் அவங்களாம் வந்து ஒரு நாகரோட மிக்ஸ் ஆன ஒரு
ஆமாம், குலசேகரனுடைய வம்சம் வந்து நாகர் வம்சம்.
நாகர் வம்சம். ம்.
குலசேகரனுடைய பையன் வந்து மலையத்துவன் நாகர் வம்சம்.
ம்.
அவருடைய கூட வந்த இவர் நம்ம என்ன சொல்றதுன்னா இப்போ இருக்கக்கூடிய இவர் ஒரு நம்மாழ்வார், அவர்லாம் வந்து ராகு கேதுலாம் வந்து நாகவம்சம்.
ம். நம்மாழ்வார். ம். ம்.
இந்த நாகவம்சத்தோட தொடர்புடையவர் தான்
ம்.
நம்ம வந்து இவர் அப்படின்னு சொல்லிட்டு நம்மாழ்வார்.
நம்மாழ். ம்.
அதனால் அவருடைய நம்மாழ்வாருடைய அம்மா தான் வந்து யசோதா.
ம். ம். யசோதை. ம்.
யசோதை யசோதையை கைவிட்டுட்டு அவன் வந்து அவங்க அப்பா வந்து இவங்களை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறான்.
ம். ம்.
யாருன்னா மேனகான்றதை கல்யாணம் பண்ணி மீனாட்சியை,
ம்.
அது வந்து விஸ்வாமித்திரருக்கும்
விஸ்வாமித்திரருக்கும் மேனகைக்கும் பிறந்த பொண்ணு தான் மீனாட்சி.
பிறந்த அந் அந்த மீனாட்சி இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா Bhrama சூதா கொண்டு வந்து ஏதோ கடலில் பெட்டியில் வந்த குழந்தைன்னு சொல்லி அது தெய்வ குழந்தைன்னு சொல்லி உள்ளே கொண்டு வந்து உள்ளே விட்டா.
ஆ. ம். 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 ம்.
அப்போ Bhrama உள்ள நுழையும் போது ஏன் நாம் உள்ள நுழையக்கூடாது, நான் உள்ள நுழைஞ்சு கையில் எடுத்தேன்.
ம்.
எதை அதே யசோதாம்மா ஏதோ இருக்காங்க பாருங்க, இந்த யசோதாம்மா தான் வந்து யாருடைய மனைவி?
ம். ம். அவங்களும் அங்கே தான் இருக்காங்க திருப்பதியில்.
ஆமாம், யசோதா வந்து வந்து யாருடைய மனைவினாக்கா குலசேகரன் பாண்டியன் இருக்கார, அவருடைய மருமகள், முதல் மருமகள்.
ம். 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 ம்.
அவ தான் வந்து மலையத்துவச பாண்டியனுடைய மனைவி.
முதல் மனைவி. ம்.
அவங்க தான் நம்மாழ்வாருடைய அம்மா.
ம்.
அவங்க என்ன பண்ணாங்கன்னா தாம் பிள்ளைக்கு வந்து தன்னை வந்து துரோகம் பண்ணிட்டார் வீட்டுக்காரர், ரெண்டாவது திருமணம் பண்ணிட்டார்.
ம். ம். ம்.
அது Bhrama உள்ள ஒன்று நுழைஞ்சு மீனாட்சி கொண்டு வராங்க.
ம்.
அதே நேரத்தில் தாம் புள்ள என்ன ஆகி போச்சுன்னா நம்மாழ்வாருக்கு பேச்சு வரல.
ஊமையா. ம்.
அதனால் வாரிசே இல்லாத போயிடுமோன்ற ஒரு வேக்கம் இருக்கும் பொழுது என்னை வந்து தத்து எடுத்தாங்க.
ம். ம்.
நானும் அந்த சந்தர்ப்பத்தை நான் தான் ஐடியாவே கொடுத்தேன், இந்த மாதிரி தத்து எடுத்துருங்க, நான் உள்ளே வந்து நானாக பிரம்மாவான்னு பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி.
ம். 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 ம்.
இந்த அம்மா வந்து வயசில் சின்னவங்களாக இருந்தாலும் என்ன பெரியவனாக இருந்தாலும் தத்து எடுத்தாங்க. நான் யசோதா தான் என்னுடைய தத்து, அதை தத்தெடுத்த என் தாய், நான் ஏற்றுக்கொண்ட தாய்.
ம். ம். ம்.
அதனால் நம்மாழ்வார் இடத்துல நான் வந்து ஆட்சி
ம்.
கையில் எடுத்து தென்பாண்டிய நாடு பூரா நான் என் கையில் வச்சுக்கிட்டு யார் கைக்கு போக வேண்டியது, மீனாட்சி கையில் பிரம்மா கையில் போக வேண்டிய நாட்டை நான் தடுத்து நிறுத்தி வச்சிருந்தேன். அதை மீண்டும் கோட்டை விட்டாங்க. யார் யார்? Sivan கோட்டை விட்டார். அந்த Sivan ஐ பிரம்மாவை சிறையிலேயே போட்டு காலி பண்ணாமல் திறந்து விட்டதுனால இந்த சிக்கல் இப்படி வந்துருச்சு. இப்போ நம்மாழ்வார் எங்காரு, இந்த நம்மாழ்வார் வந்து உடைய இவர் வந்து என்னன்னா அந்த யசோதா இருக்காங்களே, அவங்க வந்து எனக்கு தாயாக இருந்தது மட்டும் இல்லை, kannan வந்து ஸ்ரீவில்லிபுத்தூரில் வளர்க்கும் பொழுதும் அவரை பார்த்துக்கிற பொறுப்பும் நம்ம அந்த யசோதா கிட்ட தான் விட்டோம். நந்தி இருக்கார, அவர் பாதுகாப்பில் நந்தி பாதுகாப்பு, யசோதா வந்து கூட தாயாக இருந்து பாதுகாத்தாங்க. இவங்க அடுத்தது இப்போ திருப்பதியில் நான் இருந்தாலும் என் கூட அவங்க இருப்பாங்க. கிட்டத்தட்ட யசோதா என்பது யா என்பவர்கள் வந்து Tamil நாகவம்சத்திலிருந்து வந்த நம்மாழ்வாருடைய அம்மா எனக்கும் தாயாக இருந்தாங்க, கண்ணனுக்கும் தாயாக இருந்தாங்க. இப்போ மறுபடியும் என் கூட kannan வந்து அங்கே இருக்கிறதுனால, எங்கள் கேரளா பக்கத்தில் இருக்கிறதுனால இப்போ என் கூடயும் தாயாக இருப்பாங்க. உண்மையிலேயே தென்னிந்தியாவில் ஒரு அரசியல் நான் பண்ணுவதற்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த தத்து புள்ளியாகி வாய்ப்பு கொடுத்ததுனால நான் தென்னிந்தியாவுக்கு விசுவாசமாக இருக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நான் இருக்கிறேன். இந்த தாய்க்கு விசுவாசம் நான் இங்கெல்லாம் வந்து இங்கே தான் நான் இருப்பேன், அவங்க என் கூட இருப்பாங்க பாதுகாப்புன்னு அவர் சொல்லிடுறாரு. சொல்லிட்ட பிறகு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்கெல்லாம் வந்து Sivan சொல்கிறாரு, நாங்கள் இவங்கெல்லாம் அழைச்சிக்கிட்டு நான் வந்து தஞ்சாவூர் பக்கம் போகிறேன், நீ இங்கேயே இரு, சுற்று பக்கத்தில் இருக்கிற எல்லா அரசர்களையும் ஒன்றா சேர்ந்து ஒரு கூட்டம் போடணும், மறுபடியும் எல்லா மன்னர்களையும் வச்சு தான் நாம் வந்து பொருளாதாரத்தை திரட்டணும். முதல்ல சுற்றி இருக்கிற எல்லாரையும் ஆமாம், சுற்றி இருக்கக்கூடியது நல்லா வந்து ஒரு வசதியானவர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க, இவர்களெல்லாம் ஒன்றா சேர்த்து பொருளாதாரத்தை திரட்டணும்.
அந்த தொண்டை மண்டல,
அரசியலையும் நம்ம படையை திரட்டுற வேலையை அவங்க செய்கிறாங்க. யாரும் Murugan இளைஞர்கள் செய்கிறாங்க.
இளைஞர்கள்
நான் பொருளாதாரத்தை எல்லாத்தையும் திரட்டி இங்கே எல்லாம் வந்து பணத்தை வச்சுக்கணும், அப்போ தான் நம்ம திரும்ப பிரம்மாவை மீட் பண்ண முடியும் அப்படின்னும் போது வெறும் பொருளாதாரம் இருந்தால் போதாது.
Sivan சொல்றார்
Sivan சொல்றார், இதை தாண்டி நமக்கு ஒன்று வேணும். வேற என்ன வேணும்? பொருளாதாரம் தான் எல்லா ராஜாவும் கூட்டம் வரப்போகிறாங்க இல்லையா? அரசர்களும் வரப்போகிறாங்க. எல்லா அரசர்கிட்ட வந்து பொருளாதாரத்தை வாங்க போகிறோம். அரசர்கள்லாம் அவங்கவுங்க படைகளை கொண்டு வர போகிறாங்க. நம்மகிட்ட கொஞ்சம் பொருளாதாரம் வந்துச்சுன்னா அந்த இளைஞர்கள் வந்து நவீன படையை உருவாக்குறாங்க iyappan கோயிலில். அவங்கள வந்துட்டாங்கன்னா நம்ம சேர்ந்து இது தாண்டி ஒன்று வேணும். முதல்ல அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டார். என்ன வேணும்னாக்கா, பிரம்மா கிட்ட வந்து மிகப்பெரிய படைகள் இல்லை, மிகப்பெரிய பொருளாதாரம் இல்லை, அப்புறம் எப்படி ஜெயிக்கிறார்? மதுரையில் அவர் ஜெயிக்கும் போது அவர்கிட்ட என்ன இருந்தது? ஒன்றுமே இல்லை.
அறிவு அறிவுபூர்வமான மிக கூர்மையான மூளை.
ம்.
எனக்கு பிறக்கல Murugan ன்ற அந்த ஒரு கூர்மையான ஒரு தந்திரத்தை வச்சு மீனாட்சியை கவுத்து டோட்டலாக ஃபேமிலியை காலி பண்ணார்ல.
ம்.
அதனால் ஒரு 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 இளவரசியாக இருக்கிற ஒரு ராணியாக இருக்கிற மீனாட்சிக்கே வந்து மூளையை குழப்புற அளவுக்கு பிரம்மாவில் முடியுதுன்னா சாதாரண அரசர்கள் அவனால் குழப்ப முடியாதா?
ம்.
அதனால் அறிவு பலம் வந்து ரொம்ப தேவை. மூளை பலம்தான் இந்தியாவை ஆள்வதற்கு. இன்னைக்கு Bhrama போன்ற ஒரு சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய ஆரியர்கள் இந்தியாவுக்குள்ள வந்து அவங்களுக்கு வந்து நம்ம திருமாலா Sivan ஆ பிரம்மாவானா Bhrama அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவர் வந்து கை பலமாக இருக்குதுன்னா ஆள் எண்ணிக்கையில் இல்லை. தொண்ணூறு விழுக்காடு வந்து உள்ளூர் மக்கள் உங்க பின்னாடி இருக்கிறாங்க, எனக்கு பின்னாடி இருக்கிறாங்க. நாகர்களும் தமிழர்களும் வந்து தொண்ணூறு விழுக்காடுக்கு மேலே இருக்காங்க. ஒரு இரண்டு மூணு விழுக்காடு உள்ள ஒரு ஆரியர்கள் பல பலமாக இந்தியாவை ஆள முடியுது, இந்தியாவை ஆட்டி படிக்க முடியுதுன்னா அது வந்து மூளை பலம் தான் அப்படின்னு. அவனுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் உள்ள மூளை தான்டா அவனுக்கு இருக்குது அப்படின்றாரு. இல்லை, இயற்கையாகவே அவங்க பல ஊரில் யூரோப்பா போன்ற நாடுகளில் புறநாகரிகத்தில் அரசியலில் ரொம்ப பெரிய ஆளாக இருக்காங்க. அந்த அந்த அதனால் ஆரியர்கள் வந்து இயற்கையாக அவங்களுக்கு வந்து பலம் அதிகமாக, அதாவது அறிவு பலம், அனுபவம், இந்த மூளை பலம் இருக்கிறதுனால தான் ஜெயிக்கிறாங்க. அந்த மூளை பலத்தை உருவாக்கணும்னா அந்த ஒரு அதுதான் நமக்கு ஒரு சிறந்த படையாக அமைய முடியும், நம்ம வெற்றிக்கு படையாக முடியும்.
ஒரு ஒரு பிரம்மாவுக்கு வந்து ஒரு ஒரு லட்சம் பூர்வீக மக்கள்
பூர்வீக மக்கள் வந்து நம்ம சமம் சொல்றாரு.
அப்படின்னு Sivan சொல்றாரு
ஒரு பிரம்மாவுக்கு நம்ம ஒரு லட்சம் பேர் ஈடாக மாட்டோம், நீயே தூக்கி Bhrama ஓன்னு தூக்கி தலையில் தூக்கி வச்சுட்டாரு, அதனாலதான் இந்த நாடு கெட்டு போச்சுன்னு அவர் சொல்றாரு. கோபப்படுறதுல அர்த்தம் இல்லை, உண்மையும் சொல்றேன். கத்தி எடுத்து சண்டை போட்டா நம்மளை வந்து காலி பண்ணாரு. மீனாட்சி மூளையில உள்ள போந்து டக்குன்னு வந்து Murugan என் புள்ள இல்லைன்னு சொல்லி அந்த கன்ஃபியூஸ் பண்ண அந்த மூளை தானே அவர் ஜெயிச்சது. அப்போ அந்த மூளை அந்த பலம் வரணும்னா இந்தியாவில் இருக்கிற சிந்திக்கிற எல்லாரையும் வர வச்சு நான் ஒரு கூட்டம் போட போகிறேன், தஞ்சாவூரில் போட போகிறேன். அந்த கூட்டத்தை கண்டிப்பாக வந்து Bhrama ஒரு Bhrama இருக்கிற இடத்துல
சிந்தனையாளர்கள்லாம் ஒருங்கிணைக்க போறேன்னு Sivan
ஒருங்கிணைக்க போறேன். பிரம்மாவுக்கு வந்து நம்ம ஊர்ல இருக்கிற சிந்தனையாளர்லாம் அவர் ஒருங்கிணைச்சார். நம்ம ஊர்ல இருக்கிற சிந்தனையாளர்லாம் எடுத்து அவர் என்ன பண்றாருன்னா பயிற்சி கொடுத்து அவருடைய சிந்தனையாளர்களும் ஆரிய சிந்தனையாளர்கள், ஆரிய முனிவர்கள், நம்ம ஊர் முனிவர்கள் எல்லாத்தையும் சேர்த்து சிந்தனை பலம் அவருக்கு வந்து நிறைய உருவாக்கிட்டார். சப்த ரிஷிகள்லாம் யாரு? எல்லாருமே பிராமணர் கிடையாது, சிலர் தான் பிராமணர். மீதி பேர்லாம் வந்து நம்ம ஆளுங்களுக்கே பயிற்சி கொடுத்து அறிவாளிகள் எங்க இருக்கான்னு தேடி பிடிச்சி எல்லாரையும் உள்ள சேர்த்து அவர் வந்து வெற்றி பெறார். அதே வேலையை நாம் செய்யணும். அதனால பிராமணர் பிரம்மா வகுத்திருக்கிறார் இல்லையா, பிராமணர் ஃபர்ஸ்ட்டு, அரசர் ரெண்டு வயசுன்னு சொல்கிறார்ல, அதில் வந்து என்னன்னாக்கா அவர் வந்து தலையில் பிறந்தான் காலில் பிறந்தான்னு சொல்லி வர்ணாசிரமத்தை உருவாக்கினா கூட அதில் ஒரு விஷயத்தை நான் ஒத்துக்கிறேன்.
ரெண்டு சத்திரியன் வைசிய சத்திரியன். ம்.
என்ன ஒத்துக்கிறேன்னா, எந்த அரசியலாக இருந்தாலும் முதல் இடத்துல இருக்க வேண்டியவன் அறிவாளி.
ம்.
அவன் பிராமணர் சொல்கிறார் அறிவாளி, அறிவாளியெல்லாம் பிராமணர் அல்ல.
ம். அறிவோர் இருக்கணும்.
ஆமாம், அவர் பிராமணுக்கு முதல் இடத்துல வைக்கிறாரு.
அது யார் வேணாலும்.
நான் வந்து அறிவு முதல் இடத்துல வைக்கிறேன்.
ம்.
அறிவு உள்ளவன் எவனாக இருந்தாலும் முதல் இடத்துல வச்சு அவனுடைய ஆலோசனையின் பேரில் ஒரு அரசனோ ஒரு வணிகனோ இல்லை அதுக்கடுத்தது வந்து இருக்கிற ஒரு மக்களோ உழைக்கும் மக்களோ மக்களோ எல்லாரும் பின்னாடி போனால் அந்த அரசு ஸ்ட்ராங்காக நிற்கும்.
ம். உழைக்கும் மக்கள். ம். ம்.
அதுக்கு உண்டான திட்டத்தை நான் உருவாக்க போகிறேன். நான் உருவாக்குறது வந்து அரசியல் பகுப்பு, அவன் உருவாக்குறது வர்ணாசிரம பகுப்பு இல்லையா?
ம். ம். ம்.
அறிவாளிக்கும் கீழே ஆரி அறிவாளிக்கும் கீழே ஆரியர்கள் இருக்கணும்னு நான் சொல்கிறேன்.
ம். அந்த அறிவு கூட ஒரு நல்ல அறிவு.
அவன் ஆரியர்கள் கீழே தான் அறிவாளியே இருக்கணும்னு நினைக்கிறாங்க. இதுதான் வித்தியாசம்.
ம்.
இதை பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறேன். இதெல்லாம் உடனே செய்ய முடியுமா? சாத்தியமானார் செய்ய முடியலன்னா தோல்வி தான் நம்ம தழுவ முடியும் இல்லையா?
ம்.
அதனால் அந்த வேலையை நான் செய்கிறேன்.
ம்.
அதனால் இப்போ கத்தி எடுக்கிறது புத்தியை திட்டுற வேலையை தான் பார்க்கணும் மொழி, கத்தியை திட்டுற வேலை இப்போ இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து போகிறாரு.
ம். ம்.
அவர் ஒன்று இங்கெல்லாம் போகும்போது இவர் என்ன பண்ணாருன்னா திருமாலை மீதி இருக்கிற எல்லாருக்கிட்டையும் சொல்கிறாரு.
Perumal. ம்.
நந்தி மற்றவங்க எல்லாத்தையும் கூட்டு வச்சு என்ன சொல்கிறாருன்னா, பயந்துட்டார் Sivan வந்து பிரம்மா பார்த்து பயந்துட்டு அவர் ஏதோ ரொம்ப பெரிய புத்திசாலியை நினச்சிட்டு அதை வச்சுக்கிட்டு எதேதோ உளர்றாரு, ரொம்ப வருத்தமாக இருக்குது.
ம். பிரம்மாவுக்கு பயந்து. ம். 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 ம்.
ஒன்று ஒன்று நந்தி நான் சொல்கிறது கேள, சுற்றி இருக்கிற எல்லாருக்கும் நான் வந்து இங்கே தங்கியிருக்கிறேன், வராகமுனிவர் பக்கத்தில் இருக்கிறாரு, இங்கே இருக்கிறன்றதை சுற்றி இருக்கிற நாட்டில் இருக்கிற எல்லாருக்கும் தகவல் கொடுத்துரு, தொண்டை மண்டலம் அந்த மண்டலம் அது இது ஆந்திரா எல்லா பகுதியிலும் கொடுத்து எல்லாத்தையும் ஒரு இடத்துல இணைச்சி நம்ம அடுத்த கட்ட வேலையை பார்க்கலாம் அப்படின்றாரு.
ம். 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 ம்.
நந்தி அவர் கூட இருந்து எல்லா வேலையும் செய்கிறார்.
ம். Sivan வந்து நந்தியை அங்கே பாதுகாப்புக்கு விட்டுட்டு போகிறாரு.
நந்தியை பாதுகாப்பாக விட்டுட்டு.